நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய அறநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் வாழ்க்கை துணையினுடைய குணநலனை எப்படி சார் அறிவது, பெண்ணிற்கு கணவருடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்வது, ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் வரக்கூடிய மனைவியுடைய குணநலன் எப்படி இருக்கும் என்று எவ்வாறு ஜாதகத்தை பார்த்து அறிந்து கொள்வது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. இதற்கு முன்பு நம்ம வந்து வரன் அமைவது சொந்தமா அந்நியமா அல்லது வெளிநாடா சொந்த தொழில் பண்ணுவாங்களா, இது போன்ற ஒரு வீடியோவை இதற்கு முன்பு இரண்டு வீடியோக்கள் முன்பு நம்ம போட்டிருக்கோங்க. அதில் நம்ம தெளிவான நிறைய விளக்கங்களை அதில் கொடுத்துருக்கோம். அதில் வரன் அமையக்கூடிய திசை நம்ம சொல்லலை, இந்த பதிவில் அதையும் நம்ம சேர்த்து சொல்லிடுவோங்க. வரன் அமையக்கூடிய திசை திசை வந்து எந்த திசையில் அமையும், அதே போல் அந்த வாழ்க்கை துணையுடைய குணநலன் எப்படி இருக்கும், எப்படி நான் எதிர் எதிர்கால வரக்கூடிய மனைவியுடைய குணநலன் எப்படி இருக்கு என்று நான் தெரிந்து கொள்வது, அதே போல் என்னுடைய கணவருடைய குணநலன் எவ்வாறு இருக்கும் என்று என்னுடைய ஜாதகத்தில் எவ்வாறு அறிந்து கொள்வது அப்படிங்கிறதாங்க இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே வாழ்க்கை துணை அப்படின்னா அந்த இடம் என்னன்னா ஏழாம் இடங்க. ஏழாம் இடத்துக்கு நீங்கள் வந்துடணும். ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி, களத்திரக்காரகன் சுக்கிரன், இந்த மூவரையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இதில் பெரும்பாலும் இரண்டு விஷயமாவது நல்லா இருக்கணும். அதாவது நான் சொல்லக்கூடிய ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி, களத்திரக்காரகன் சுக்கிரன், இந்த மூணு, எதற்கும் மூன்று அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மூன்றில் ரெண்டாவது மேக்சிமம் அது ரெண்டாக இருக்கணும். அப்படின்னா ரெண்டுன்னா என்ன அர்த்தம்? ஒன்று ஏழாம் இடம் நல்லா இருக்குது, ஏழாம் அதிபதி நல்லா இருக்காரு, களத்திரக்காரகன் சுக்கிரன் சற்று பாதிப்படைஞ்சிருக்காரு, பிரச்சனை கிடையாது. அல்லது ஏழாம் அதிபதி நல்லா இருக்காரு, ஏழாம் இடம் நல்லா இல்லாமல் இருக்குது, ஆனால் சுக்கிரன் நல்லா இருக்காரு. அப்போ ஏதாவது ஒரு ரெண்டு நன்றாக இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் மன வாழ்க்கையில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அதை கடந்து வரக்கூடிய தன்மைகளை தந்துரும்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ஏழாம் இடமும் பாதிப்பாய் ஏழாம் அதிபதியும் சரி களத்திரக்காரன் சுக்கிரனும் பாதிக்கும் போது தான் அந்த இடத்துல மன வாழ்க்கையில் கடுமையான ஒரு பிரச்சனைகளை தரக்கூடிய தன்மைகளை தந்துரும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போ இந்த எப்படி சார் இந்த குணநலனை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஏழாம் அதிபதி தான் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். ஏழாம் அதிபதி எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கின்றார் அப்படின்னு பாருங்க. உதாரணத்திற்கு பன்னிரெண்டு லக்னங்களுக்கு நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக யார் வரா? சுக்கிரனே வராருங்க. ஏழாம் அதிபதி களத்திரக்காரகன் அவரேவே வராரு. அவர் எந்தெந்த கிரகத்தோடு இணையிறாரு அப்படின்னு பாருங்க. உதாரணத்திற்கு சுக்கிரன் சூரியனோடு இணைந்திருக்கின்றார். ஏழாம் அதிபதியாக சுக்கிரன் வந்து சூரியனோடு இணைந்திருக்கின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல ஒரு ஆளுமை தன்மை உள்ளவராக, அது எதையும் வந்து கொஞ்சம் முயற்சி, ஏதாவது முயற்சி வெற்றி பெறக்கூடிய போல தானே டாமினண்ட்டாக இருக்கணும், தானே டாமினண்ட் ஆளுமை செலுத்தக்கூடியவராக இருக்கணும். அது கணவர் மீது அல்லது மனைவி மீது ஆளுமை செலுத்தக்கூடிய இருப்பாங்க. அது ஏழாம் அதிபதி வந்து ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா இப்போ ஆண் ஜாதகமாக ஏழாம் அதிபதி பெண், வரக்கூடிய பெண். அப்போ பெண் வந்து அந்த சுக்கிரன் சூரியனோட கூடியிருந்தார் அப்படின்னா அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து எப்படி இருக்கும், ஆளுமை தன்மை அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியனோட கூடியிருக்காரு. அதே போல சந்திரனோட கூடியிருக்காரு. அப்ப சந்திரனோட கூடியிருக்காருன்னா நளினைத்தன்மையாக இருப்பாங்க, கனிவு, நல்ல ஒரு கனிவு மனப்பான்மை, தாய் உள்ளத்தோட இருப்பாங்க அப்படிங்கிற பாயிண்ட் எல்லாம் இங்கே வந்துடும். செவ்வாயோட கூடினா கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் பேச்சு கீச்சுலாம் கொஞ்சம் அனல் பறக்கும், நெருப்பு பறக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா செவ்வாய், செவ்வாய்னாலே கொஞ்சம் ஃபோர்ஸ், வேகம் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். அப்போ ஏழாம் அதிபதியினுடைய நிலை, மேஷ லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக சுக்கிரன் வராரு. அல்லது இது வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகமாக இருக்கலாம், ஆண் ஜாதகமாக இருக்கலாம். அப்போ வாழ்க்கை துணை குணநலனை இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். சூரியனோடு இணையும் போது எப்படி இருக்குது, சந்திரன், அடுத்தது வந்து செவ்வாய், அடுத்தது புதன். புதன்னா நல்ல ஒரு கல்வி, நல்ல கல்வி நிறைந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களோட வந்து பெரும்பாலும் சாத்விக எண்ணங்கள் தான். புதனாலே சாத்விக எண்ணம், நகைச்சுவை ததும்பு பேசக்கூடியவர், நகைச்சுவை எண்ணத்தோடு உள்ளவங்களாக அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இது குருன்னா நல்ல ஒரு ஆன்மீக பக்தி இருக்கும், பெரியோரை மதிக்கக்கூடிய தன்மை. ஏழாம் அதிபதி குருவோடு இணையும் போது இந்த எண்ணங்கள்லாம் ஏற்படும். அப்போ எல்லாரையும் மதிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். குரு தொடர்பு கொண்டுட்டாலே அந்த இடத்துல நல்ல பிறருக்கு செய்யணுங்கிற ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்கும். ஏழாம் அதிபதி அந்த ஏழாம் அதிபதியாக இந்த இடத்துல ஏழாம் அதிபதி சுக்கிரன் வச்சுங்களேன், அவர் சனியோடு கூடும்போது கொஞ்சம் சோம்பேறி தன்மைகள் இருக்கும். கொஞ்சம் எந்த விஷயத்தையும் டப்பு டப்புன்னு செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் நிதானித்து பொறுமையாக தான் செய்வாங்க. ஒன்றும் அர்ஜென்ட் படாதீங்க, நான் பொறுமையாக செய்கிறேன், நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. அப்போ அந்த சனியோடு இணையும் போது கொஞ்சம் அதில் எல்லாத்துலையும் நிதானத்தன்மை, கொஞ்சம் சோம்பேறி தன்மை, கொஞ்சம் எதையுமே டக்கு டக்குன்னு எடுத்து செய்ய மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமையாகவே நிதானமாக ஸ்லோ ப்ராசஸில் தான் போகும். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் உண்டு. இதே ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய அந்த சனி வந்து இவரோட ராகு கேதுவோட இணைஞ்சிருக்காரு. சுக்கிரன் வந்து ராகுவோட இணைஞ்சிருக்காரு. ராகுவோட இணைஞ்சாலே கண்டிப்பாக பிடிவாத குணம் அங்கே வந்துடும். சற்று ஆசாபாசங்கள் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த பேராசை எண்ணங்கள் சொல்கிறாங்களோ அதெல்லாம் ரொம்ப பலமாகவே இருக்கும். சுக்கிரன் கேதுவோடு இணையும் போது எல்லாமே அளவாக இருக்கட்டும், போதும். அதாவது மேஷ லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் கேதுவோடு இணைஞ்சா எல்லாமே பரவாயில்ல, போதும் என்ற மனப்பான்மை இருக்கும். கேதுவோடு இணையும் போது போதும் என்ற மனப்பான்மையும், ராகுவோடு இணையும் போது இன்னும் அதிகப்படியாக தேவைப்படுது என்ற மனப்பான்மையும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதே ரிஷப லக்னத்திற்குனா ஏழாம் அதிபதி செவ்வாய். அப்போ ஏழாம் அதிபதி செவ்வாய் சூரியனோடு இணைகிறாரு. அதே பாயிண்ட் தான். செவ்வாய் சூரியனோடு இணைஞ்சால் நல்ல விஷயம்தான். ஆனால் இந்த இடத்துல செவ்வாய் அஸ்தம் அடையாமல் டிகிரி அடிப்படையில் விலகி இணையணும். இந்த பாயிண்ட்டுக்கு வரணும். அப்போ இந்த இடத்துல சூரியனோடு இணையும் போது அந்த ஆளுமை தன்மை வரும். சந்திரனோடு இணையும் போது சந்திரனோடு செவ்வாய் இணைவது என்பது ரொம்ப ரொம்ப நல்ல. ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக வந்த வருகின்ற செவ்வாய் சந்திரனோடு இணைஞ்சால் ரொம்ப சிறப்புங்க.
ஏன்னா இந்த இடத்துல சந்திர மங்கள யோகமாக மாறி மனைவி வந்த பிறகு அல்லது கணவன் வந்த பிறகு இவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் இருக்கும், பெரிய முன்னேற்றமாக இருக்கும். அந்த மாற்றம் அந்த மாற்றம் பெரிய முன்னே ஏன்னா சந்திரமங்கல யோகமாக மாறி அது பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையை தந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல செவ்வாய் வந்து சூரியனோடு இணைவது டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக இணையக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல ஏழாம் தேதி அஸ்தமனம் அடைஞ்சிருவார். அப்போ விலகி இணைஞ்சா சந்திரனோடு இணைவது நல்லது. அதே போல் இவர் புதனோடு இணைகிறது என்பது இந்த இடத்துல தான். புதனோடு இணையும் போது செவ்வாய் புதன் காம்பினேஷனில் கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு ஆசிலேஷன் இருக்கும், சின்ன சின்ன கருத்து வேறுபாடு உருவாக்குவார். ஏன்னா ஏழாம் அதிபதி செவ்வாய் புதனோடு இணைகிறாரு அப்படின்னா செவ்வாய் புதன் வந்து பகை கிரகமாக மாறிடும். செவ்வாய் புதன் வந்து பகை கிரகமாக மாறிவிடுங்கிறதுனால இந்த அமைப்பில் தான் நீங்கள் எடுக்கணும். அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி எந்த கிரகத்தோடு இணைகின்றார் அப்படின்னு பாருங்க. சூரியனோடு இணைகின்றாரா, சந்திரனோடு இணைகின்றாரா, இதை வச்சே நீங்கள் வந்து குணநலனை முடிவு பண்ணிடலாம். அதே மாதிரி சுக்கிரனையும் நீங்கள் எடுத்துக்கணும். சுக்கிரனையும் நீங்கள் எடுத்துக்கணும். சுக்கிரனுங்கிறது களத்திரக்காரகன். சுக்கிரனுடைய இணைவை வச்சு நீங்கள் குணநலனை எடுக்கலாம். ஏழாம் அதிபதி எடுக்கலாம், சுக்கிரனுடைய இணைவு எடுக்கலாம். சுக்கிரன் மிக நெருக்கமாக செவ்வாயோடு இணைஞ்சிருக்காரு. கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த மனைவியுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அல்லது கணவனுடைய அமைப்பு எப்படி இருக்கும், சற்று எல்லாவற்றையும் டக்கு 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 டக்குன்னு முடிக்கக்கூடிய அமைப்பு, அவசர குடுக்கிதான் சொல்லுவாங்கல்ல, எதா இருந்தாலும் உடனடியாக செய்ய நினைக்கக்கூடிய தன்மைகள் இதெல்லாம் அவர் கொடுப்பார் செவ்வாய். அதாவது இந்த இராணுவ அமைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வர வேண்டியது என்ன, இவ்வளோ தாமதமாக வரீங்க, பத்து நிமிஷம் லேட் ஆகிடுச்சு, ரெண்டு நிமிஷம் லேட் ஆகிடுச்சு சொல்கிறாங்கல்ல, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி செவ்வாயினுடைய தொடர்பில் இருப்பார் அல்லது சுக்கிரன் செவ்வாயினுடைய தொடர்பில் இருப்பார். அந்த மாரி அமைப்பு இருந்தாலே இந்த மாரி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணுங்கிற எண்ணங்கள் அங்கே ஏற்படும் என்று சொல்லலாம். எந்த நிலையிலும் ஏழாம் இடத்தை குரு பார்த்து ஏழாம் அதிபதி குரு தொடர்பில் இருந்தாருன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு என்று சொல்லலாம். ஏழாம் அதிபதி எந்த நிலையிலும் சனியின் தொடர்பை பெறாமல் இருப்பது சிறந்தது என்று சொல்லலாம். ஏழாம் அதிபதி எந்த நிலையிலும் ராகுவின் தொடர்பை பெறாமல் இருப்பது சிறந்ததுன்னு சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல சனி செவ்வாய் ராகு இந்த மூவருடைய தொடர்பு இல்லாமல் இருந்தாலே அந்த இடத்துல அந்த மனை அந்த கணவர் அல்லது மனைவியுடைய குணநலன் நிச்சயமாக நல்லாவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதற்கடுத்து இன்னொரு பாயிண்ட் நம்ம சொல்லணும், திசையை நம்ம பார்க்கல அப்படின்னு நம்ம சொன்னோம். அதாவது ஏழாம் அதிபதி அதாவது எந்த திசையிலேருந்து வாழ்க்கை துணை அமையும், என்னுடைய பெண்ணுக்கு பார்த்துட்டு இருக்கேன், அப்போ பெண் பையனுடைய அமைப்பு வந்து எந்த திசையில நான் பார்த்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதும், அதே போல் என்னுடைய பையனுக்கு எந்த திசையில பெண் அமையும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் இருக்குது. அது இதற்கு முன்பு வீடியோவில் நம்ம விட்டுட்டோம், இந்த வீடியோவில் சொல்லிடுறோம். அதாவதுங்க ஏழாம் அதிபதி எங்கே அமர்ந்திருக்காருன்னு பாருங்க. உதாரணத்திற்கு கன்னி லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார். கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறவருக்கு ஏழாம் அதிபதி யாரு? குரு. அவர் எங்கே போய் அமர்ந்திருக்காருன்னு பாருங்க. உதாரணத்துக்கு ஏழு கூடிய குரு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்தில் என்ன திசை? என்ன திசை அந்த இடம் எந்த திசை? கிழக்கு தெற்கு. அப்ப எங்க நீங்க எந்த திசையை நோக்கி நீங்க அதிகமாக முயற்சி பண்ணணும்? தெற்கு திசையில பார்க்கணும். சில பேர் இருக்காங்க தெற்கு திசையில உள்ள ஊர்களில் தான் இருந்திருப்பாங்க, அவங்க இடமாற்றத்தையாக நகர்ந்திருப்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா நாங்கள் அந்த ஊர் தாங்க, நாங்கள் இந்த பிழைப்புக்காக தான் இந்த ஊர் வந்திருக்கோம்னு சொல்லுவாங்க.
அதை வச்சு நீங்கள் லிங்க் பண்ணலாம். சார் இது மாதிரி திசை வந்து மாறி வருதுன்னு சொல்கிறாங்களே, இப்போ இவங்க இங்கே இருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் திசை வந்து தெற்குன்னு சொன்னீங்க, அப்படி கிடையாது. அவங்கள்ட்ட நீங்கள் விசாரிக்கும் போது நாங்கள் அந்த ஊர் தான், அங்கேருந்து நகர்ந்துருக்கோம் அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்களுடைய பூர்வீக ஊர் எது? அந்த தெற்கு திசையில் உள்ள ஊராக தான் இருக்கும். அப்போ இந்த அமைப்பை தான் நீங்கள் பார்க்கணும். உதாரணத்திற்கு ஏழாம் அதிபதி எங்கெங்கே இருக்காருன்னு பாருங்கள். ஏழாம் அதிபதி எங்கே போய் அமர்றாரோ அதான் திசை. இப்போ மேஷ லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. ஏழு கூடியவர் யாரு? சுக்கிரன். சுக்கிரன் எங்கே அமர்ந்திருக்காருன்னு பாருங்க. சுக்கிரன் போய் ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்தில் தனுசு வீட்டில் இருக்கார் அப்படின்னு வச்சிங்க. ஏழு கூடிய சுக்கிரன் ஒன்பதுல இருக்காரு. அந்த வீடு தனுசு வீடு. தனுசு வீடு என்ன ராசி? கிழக்கு ராசி. இதை எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் அந்த மேஷத்திலேருந்து கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு அப்படின்னே நீங்கள் போட்டுட்டு வரணும். கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா அது மேஷம் வந்து கிழக்கு ராசி, ரிஷபம் தெற்கு ராசி, அதேமாரி மிதுனம் வந்து மேற்கு, அதே போல் கடகம் வந்து வடக்கு. இது அப்படியே கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு, கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு அப்படின்னு நீங்கள் வரிசையை எழுதி வந்தீங்கனாலே ஏழு கூட எங்கே அமர்ந்திருக்க, ஏழு கூட ஏழாம் இடத்துல அமர்ந்தால் அதே தசை தான். உதாரணத்துக்கு கடக லக்னம். கடக லக்னத்திற்கு இவர் சனி வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கார், ஏழாம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். அப்படின்னா என்ன நீங்கள் எடுக்கணும்? தெற்கு தசை. அந்த இடத்துல ஏழு கூட ஏழாம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். ஏழு கூட எங்கே இருக்காருன்னு பாருங்க. இன்னொரு உதாரணம் சொல்கிறோம். கும்ப லக்னம். கும்ப லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி யாரு? சூரியன். ஏழாம் அதிபதி சூரியன். அப்போ அந்த ஏழு கூடிய சூரியன் அமர்ந்திருக்கிறது ரிஷபத்தில் இருக்கார் அல்லது மேஷத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஏழு கூடிய சூரியன் மேஷத்தில் இருக்கார் அப்படின்னா எங்கே எங்கே எந்த திசையை நோக்கி நீங்கள் பார்க்கணும்? கிழக்கு திசையை நோக்கி பார்க்கணும். கிழக்கு திசையில் உள்ள ஊர்கள்லேருந்து அமைவாங்க. இது நம்ம டிஸ்டன்ஸ்லாம் ஏற்கனவே உள்ள வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ பாருங்கள். வரன் அமையக்கூடிய தூரம், அந்த சொந்தமாக அந்நியமாக என்ன நிறத்தில் இருப்பாங்க எல்லாமே அதில் நம்ம விளக்கம் கொடுத்துருக்கோம். இல்லை திசை மட்டும் விடுபட்டதை இதை நீங்கள் பார்த்துக்குங்க. அப்போ ஏழு கூடையவன் எங்கே அமர்றாருன்னு பாருங்கள். ஏழாம் அதிபதியினுடைய திசை இல்லை, ஏழாம் அதிபதி எங்கே போய் அமர்றாரோ அந்த இடத்துல என்ன கிரக என்ன திசை அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த திசையை வந்து நம்ம அந்த திசையை நோக்கி நம்ம முயற்சி பண்ணும்போது டக்குன்னு நம்மளுக்கு கிளிக் ஆகக்கூடிய தன்மைகள் வரும். அப்போ இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விஷயம். ஒன்று, ஏழாம் அதிபதியுடைய இது குணநலனை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையிலும் சனி செவ்வாய் ராகுவோடு ஏழாம் அதிபதி அல்லது சுக்கிரனும் தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் நல்லது. அவ்வாறு இருந்தாலும் ஒரு சுபகரத்துடைய பார்வை இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்தை நம்ம கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிற பாயிண்ட் உண்டுங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறகு பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.